Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் 7 கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளை நடத்தி அது தொடர்பான முடிவுகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Times Now அப்படின்ற நிறுவனம் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. இவங்க வந்து 900க்கும் மேற்பட்ட இடங்களில் 15,000க்கும் அதிகமான மக்களை சந்திச்சு தேர்தலில் யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு அப்படின்றத பத்தி கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல திமுக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகள் வந்து 33 தொகுதிகளை வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், அதிமுக மற்றும் அதோட கூட்டணி கட்சிகள் வந்து வெறும் 6 தொகுதிகளை வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமமுக மற்றும் பிற கட்சிகள் எந்த ஒரு தொகுதியிலுமே கைப்பற்றாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பாண்டிச்சேரியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் இந்த கூட்டணியில இருக்கிற கட்சி வந்து அந்த ஒரு தொகுதியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு வாக்கு சதவீதம் வந்து அதிகமாக விழும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திமுக மற்றும் காங்கிரஸ் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தம் 54% வந்து வாக்கு விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அதிமுக பிஜேபி இந்த கூட்டணி கட்சிகளுக்கு 39% வாக்கு விழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்க்கப்படுகின்ற உத்தரப்பிரதேசல பாத்தீங்க அப்படின்னா 80 தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல 50க்கும் அதிகமான தொகுதிகளில் பிஜேபி வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் இருக்கின்ற 543 தொகுதிகளில் பாஜக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகள் 275க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றுவாங்க அப்படின்னும், காங்கிரஸ் மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகள் 149 தொகுதிகளை கைப்பற்றுவாங்க அப்படின்னும், பிற கட்சிகள் 115 தொகுதிகளை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்தியில் மீண்டும் பாஜக அரசு தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பல்வேறு நிறுவனங்கள் இது தொடர்பான மிகப்பெரிய கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வந்த போதிலும் மத்தியில வந்து பாஜகவுக்கு தான் அதிக அளவு ஆதரவு இருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் அதிக அளவு ஆதரவு இருக்கு. இதற்கு முன்பு நடத்திய கருத்து கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக 20-25 தொகுதிகளையும் அதிமுக 15-25 தொகுதிகளையும் கைப்பற்றுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது சமீபத்தில் வெளிவந்திருக்க கருத்து கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா திமுக 33 தொகுதியிலும் அதிமுக வெறும் 6 தொகுதியில தான் கைப்பற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அதிமுகவோட செல்வாக்கு வந்து ரொம்பவே தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.